அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் அல்லாஹுக்கு மிக விருப்பமான இரண்டு சிறிய சூறாக்களை பற்றி கவனம் செலுத்துவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் ஆகிய இரண்டு அத்தியாயங்களைப் போன்று அல்லாஹு தாலாவிடத்தில் மிக விருப்பமான ஒன்றை நீர் ஓதியிருக்க மாட்டீர்கள் என்று கூறினார்கள். இந்த hadees நசாயிலே பதிவாகி இருக்கிறது, சஹீஹான ஒரு ஹதீஸாக இருக்கிறது. எனவே அல்லாஹுக்கு விருப்பமான சூறாக்களை நாம் ஓதும் பட்சத்தில் அல்லாஹும் எங்களை விரும்புவான். அல்லாஹுடைய விருப்பம் எங் பொருத்தம் எங்களுக்கு கிடைக்குமானால் நாம் சுவர்க்கம் செல்வதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிகவும் இலகுவான சூறாக்கள், எல்லோருக்கும் மரணமான சூறாக்கள். நாமும் இதனை ஓதுவதோடு எமது குழந்தைகளுக்கும் இந்த சூறாக்களை கற்றுக் கொடுப்போம், ஓது வைப்போம். வல்ல அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாம்.